யாருன்னு பார்க்குறீங்களா? என்னோட சேனலுக்காக ஒரு கோயிலுக்கு போய் அதோட தெப்ப குளத்தில் ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கிற வாத்துங்களை வீடியோ போட்டுட்ருக்கேன். வாத்து ஏன் தெரியுமா வெள்ளையாக இருக்குது? இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்கிறேன், காரணம் கேட்டுங்க. வாத்து ஏன் வெள்ளையாக இருக்குன்னா, அது எப்போவுமே தண்ணியில் இருக்குது, குளிச்சிட்ருக்கு, அதனால தான் வெள்ளையாக இருக்குது. போதும் போதும், நீங்கள் திட்டுறது எனக்கு இங்கே கேட்குது. இந்த பட்டாசு சத்தத்தை விட நீங்கள் திட்டுறது தான் கேட்குது. இதை விட முக்கியம்லாம் போடுறாங்கங்க. சரி, காமெடி நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ நீங்கள் கமெண்ட் பண்ணி தள்ளிட்டாலும் சரி, ஓகே. இருந்தாலும் ஓரளவுக்காவது நான் வந்து போட்டுன்னு இருக்கிறது காரணம் எனக்கும் இருக்கிற ஒரு இரநூறு முந்நூறு வியூவர்ஸ்க்காக தான். அவங்க பார்த்தா போதும், ரசித்தா போதும். ஏன்னா காலம் இப்படியே போகாது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயம் ரவியை பேட்டி எடுக்கும்போது சிவகார்த்திகேயன் நினச்சிருக்க மாட்டார் அவர் ஒரு ஹீரோவாவார், அவருக்கு ஜெயம் ரவி வில்லன் ஆவாருன்னு. எப்போவுமே எது வேணாலும் நடக்கலாம் கடவுள் அருளால்.